சேனல் நம்பர்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி ஷார்ட்ஸ் வீடியோவில் விற்பனைக்கு என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு 18 லிட்டர் கறவை திறனில் நல்ல செம்பூத்து சட்டையில் நல்லா ஹெவி சைஸில் சினை மாடு இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்க போகிறோங்க. இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது ஈத்துக்கு மாடு நிறைமா சினையாக்குதுங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் நல்லா ஹெவி சைஸில் நல்லா பெருங்கூட்டான மாடுங்க. மாடு கன்று போகிறக்கு ஒரு 10லேருந்து ஒரு 12 நாள் டைமுங்க. இந்த மாட்டோட கறவை திறன் பார்த்தீங்கன்னா காலையில் ஈவினிங் 2 நேரம் சேர்த்திங்க ஒரு 18 லிட்டர் கறவை திறன் மாடு அசால்ட்டாக கறக்குங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் நல்லா நெட்டு நீளங்க, நல்ல எலும்பு கணத்தில், நல்ல பெருவெட்டில், நல்ல கைகால் ஊக்கத்தில், நல்ல ஹெவி சைஸான மாடுங்க. இந்த மாடு ஃபுல் மடி எடுத்ததுன்னா மாடு நடக்க முடியாத அளவுக்கு நல்லா ஹெவியாக மடி எடுக்குங்க. மாடு பால் நிரம்பக்கூடிய ஆட்டுங்க. மடியம் சுத்தமாகட்டு, சுழி சுத்தமாகட்டு, உடம்பு சுத்தம், மடியம் கூச்சம் எதுவுமே கிடையாதுங்க. தெளிவான மாடுங்க. லேடிஸ் முதற்கொண்டு யார் வேணால் பிடிச்சிக்கலாங்க. தண்ணி தீனி மேய்ச்சல் எல்லாமே பர்ஃபெக்டாக எடுத்துக்குதுங்க. நல்ல பெருங்கூட்டாக இருக்கணும். ஒரு நாளைக்கு கறவை திறனும் 2 நேரம் 18 லிட்டர் அசால்ட்டாக கறக்கணும். நல்லா ஃபேட்டஸ்னால் பெறணும். எந்த கிளைமேட்டுக்கு மாடு தாங்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கவங்களுக்கு அருமையான மாடுங்க. மாடு தேவைப்படுச்சுங்கன்னா நீங்கள் வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. நீங்கள் வீடியோவில் பார்க்குற விட நேரில் பார்க்குறதுக்கு மாடு நல்லா சைஸ் என்னங்கிற வித்தியாசம் தெரியுங்க. மாடு நல்லா ஹெவி சைஸில் நல்ல கிளைமேட்டு தாங்குற மாதிரி ஒரு 3 கலர் கலந்த மாதிரி செவலை வெள்ளை கருப்பில் 3 கலர் கலந்த மாதிரி மாடுங்க. தேவைப்படுச்சுங்கன்னா தாராளமாக எடுத்துக்கலாங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் நல்லா ஹெவியாக மடி வச்சு கன்று போடுங்க. 4 காம்பு கருங்காம்பில் பொறுக்கி வச்ச மாதிரி தெளிவாக இருக்குங்க. கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாவளத்தில் மாடு விற்பனைக்காக வந்துக்குதுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வாகன வசதி உண்டுங்க. நீங்கள் மாடு பிடிச்சதுன்னா நீங்கள் வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு மாட்டை வந்து நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. அட்வான்ஸ் பண்ணாலும் போதுங்க, மாடை பாதுகாப்பான முறையில் ஏற்றி அனுப்பிச்சி விட்லாங்க. இல்லை நீங்கள் நேர் போய் பக்கமாக இருந்தீங்கன்னா நீங்கள் நேரில் வந்து நம்ம சொல்கிற மாதிரி இருக்கான்னு செக் பண்ணி கூட எடுத்துக்கலாங்க. நன்றி, வணக்கம்.